பரிசுத்த வேதம் ஒரு பகுதி நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிக்கிறோம். லெந்து காலத்திலே எத்தனையோ குடும்பத்திலே உபவாசத்தோடு இருக்கிறீங்க. இந்த வருஷத்திலே சிலுவை தியானம் மற்றும் உபவாச நாட்களிலே நாம் விசேஷமாக ஒரு செய்தியை நாம் தியானித்து ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் பரிசுத்தமுள்ள ஓய்வு நாள். அதிகாலை வேளையில் எத்தனையோ குடும்பத்தில் ஆலயத்துக்கு கிளம்பிட்டு இருப்பீங்க. நாம் ஒரு வேத பகுதியை தியானிப்போம். ரோமர் நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய வசனங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும். அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். யாரெல்லாம் குமாரனையும் பிதாவையும் விசுவாசிக்கிறீர்களோ நம்ம எல்லாருக்கும் அப்படியே எண்ணப்படும். கர்த்தரா இயேசு கிறிஸ்து ராஜாவை நாம் விசுவாசிக்கும் போது நாம் ரட்சிக்கப்படுகிறோம். இயேசு கிறிஸ்து ராஜா நம்முடைய பாவத்துக்காக, நம்முடைய அக்கிரமத்துக்காக, நம்முடைய மீறுதல், நம்முடைய தலைமுறை சாபம், நம்முடைய பலவீனம், நம்முடைய நோய், நம்முடைய துக்கம் எல்லாவற்றையும் தாமே சுமந்து கொண்டார். நமக்காக மரித்து வேத வாக்கியம்படி மூன்றாம் நாள் உயிரிழந்த இயேசு கிறிஸ்து ராஜாவை நாம் விசுவாசிக்கும் போது நாம் ரட்சிக்கப்படுகிறோம். அவர் நம்முடைய பாவங்களுக்காக, அதுல முக்கியமான ஒரு வேர்டு, நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் உபவாச நாட்களிலே சிலுவை தியானத்திலே நம்முடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். நாம் நீதிமானாக நமக்காக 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 நாம் நீதிமாகப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். அப்ப இன்னைக்குள்ள சிலுவை தியானம் வசனம் என்ன அப்படின்னா ரோமர் நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய வசனங்கள். இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே நம்முடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாகப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவப்பட்டு இலவசமா நாம் நீதிமானா மாற்றப்படுகிறோம், பரிசுத்தவானா மாற்றப்படுகிறோம். தம்முடைய கிருபையினால நிரப்பி ஆசீர்வதிக்கிறார். ராஜாக்களும் நம்மளை ஆசாரியமா மாற்றிருக்கிறார். அவருடைய தழும்புகளாலே நாம் குணமாகிறோம். இன்னைக்குள்ள சிலுவை தியானம், இன்னைக்குள்ள உபவாச நாட்களிலே ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினாலு முதல் பதினாறு ஆகிய வசனங்கள். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனித்தவர்களுமாய் இருக்கும். என் நாமம் இந்த ஆலயத்தில் என்றென்றைக்கும் இருக்கும்படி நான் இதை தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்தினேன். என் கண்களும் என் இருதயமும் என் நாளும் இங்கே இருக்கும் என்கிறார். பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளிலே யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ பக்கத்துல இருக்க சர்ச்சைக்கு கிளம்பி போங்க. ஏன்னா சில குடும்பத்துல சர்ச்சைக்கு போயிட்டு இருப்பீங்க, சில குடும்பத்துல ஆவிக்குரிய சர்ச்சைக்கு போயிட்டு இருப்பீங்க, சில குடும்பத்துல ரொம்ப தூரம் போயிட்டு இருப்பீங்க, சில குடும்பத்துல இப்போ கொஞ்ச நாளா நான் சர்ச்சைக்கு போகல அப்படின்னு சில சொல்லக்கூடிய குடும்பம் உண்டு. பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளில் யாரெல்லாம் அந்த செய்தி கேட்குறீங்களோ காலை வேளையில மற்ற எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுட்டு சர்ச்சுக்குள்ள போய் உட்காந்துருங்க. உங்க குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் என்று உரிமையோடு சொல்கிறார். தம்முடைய சொந்த ரத்தத்தினால நம்மளை மீட்டு எடுத்திருக்கிறார். நாம் எல்லாரும் அவருடைய ஜனம், இஸ்ரவேல் ஜனம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளிலே அவருடைய சமூகத்துல போய் தாழ்த்துங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தரை விட்டு எந்தெந்த காரியத்தை தள்ளி போனீங்களோ அந்த எல்லா காரியத்தையும் தேவனோட சமூகத்துல அர்ப்பணித்து தாழ்த்தி கர்த்தரை விட்டு நம்ம எங்கெல்லாம் தள்ளி போயிருக்கோமோ எல்லாவற்றையும் அறிக்கை செய்து பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிடும் போது தேவனிடத்திலிருந்து நாம் இரக்கங்களை பெற்றுக்கொள்கிறோம். நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய எல்லா குறைகள் குற்றவாற்றையும் மன்னித்து நம்மளை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிக்கிறார். அது மாத்திரமில்லை, தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தாழ்த்தணும், ஜெபம் பண்ணணும், கர்த்தருடைய முகத்தை தேடணும். அப்பா அவங்க பிள்ளை வந்திருக்கேன்ப்பா, என்னை நான் தாழ்த்திட்டேன்ப்பா, என்னை நான் தாழ்த்திட்டேன்ப்பா, அவங்க பிள்ளை வந்திருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி தாழ்த்தி அவருடைய முகத்தை தேடி, இதெல்லாம் ஜெபத்துல. ஹல்லேலூயா. தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார். நம்ம ஆலயத்துக்குள்ள போறோம், ஒரே ஒரு தீர்மானம் எடுக்கணும். அப்பா தாழ்த்துறேன்ப்பா, நான் ஜெபம் பண்றேன்ப்பா, உங்க முகத்தை தேடுறேன்ப்பா, இனிமேல் நான் பொல்லாத வழியில போக மாட்டேன்ப்பா, நான் மனம் திரும்புறேன்ப்பா. அவருடைய சமூகத்துல போய் இப்படி நம்ம அர்ப்பணித்து ஜெபிக்கும் போது நம்முடைய தேவன் கண்டிப்பா ஆசீர்வதிப்பார், கண்டிப்பா ஆசீர்வதிப்பார், கண்டிப்பா ஆசீர்வதிப்பார். உங்க குடும்பத்துல எங்கெல்லாம் மிஸ்டேக் இருக்கோ எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். மன்னிப்பார். அவர் மன்னிக்கிறதுக்கு தயவு பெருத்திருக்கிறார். அவருடைய தழும்புள்ள கரத்தினாலே நாம் சுகமாகிறோம். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவங்களை விலக்கிவிட்டார். அவருடைய பாதப்படியில் அர்ப்பணித்து ஜெபிக்கும் போது நம்ம குடும்பத்தை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். பரிசுத்தமுள்ள ஓய்வு நாள்ல யாரெல்லாம் ஆலயத்துக்கு வருவாங்களோ கர்த்தர் அழைத்து கொண்டு போங்க. எல்லா தேச ஜனங்களையும் உங்களுடைய கரத்தில் பண்ணிடும். கர்த்தர் கூப்பிடுவாங்க. இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென்.